அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் சனியின் தாக்கம் அடுத்த 5 மாதங்களுக்கு 4 ராசிக்காரர்களுக்கு கஷ்டம். அந்த 4 ராசிகள் எவை எவை என்று பார்த்து தெரிந்து கொள்வோம். சிம்ம ராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் நேரடியான பார்வை காரணமாக பலவிதத்தில் சிக்கலாக இருக்க போகிறது. அடுத்த 5 மாதங்களில் உங்களின் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் தேவையற்ற மன அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்களின் நிதிநிலை நினைத்த வகையில் இல்லாததும் உங்களின் செலவுகள் பெருமளவில் அதிகரிக்கும் என்பதால் மனக்கவலை உண்டாகும். மேஷ ராசி. சனியின் மூன்றாம் பார்வையானது மேஷ ராசி மீது விழுவதால் நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகம், தொழில் தொடர்பான விஷயத்தில் தடைகள் உருவாகலாம். எந்த வேலையிலும் உங்கள் பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டால் வெற்றியை எதிர்பார்க்கலாம். இல்லையெனில் பலவிதத்தில் சிக்கல்கள் அனைத்தையும் சந்திக்க வாய்ப்புள்ளது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் அமைப்பானது மனக்கவலையை அதிகரிக்கக்கூடும். உங்களின் கடின உழைப்பு ஏற்ற மரியாதையோ பலனோ கிடைக்காமல் போகலாம். சனியின் நேரடி சஞ்சாரத்தால் நிதிநிலையில் கவனமும் தேவையற்ற செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் புதிய பண முதலீடு, பண பரிவர்த்தனைகளின் கவனம் தேவை. கடகம் ராசி. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் தாக்கம் நடக்கிறது. இதனால் சனி பெயர்ச்சி வரை மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் செயல்களில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்காது. பணியிடத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். இருப்பினும் அதன் மூலம் எதிர்பார்த்த மரியாதை கிடைக்காமல் போகலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.